வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கார்த்திக். இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அமராவதி ஆற்றுக்கு மீன் பிடிக்க வந்தோம். அது என்னடான்னா, மீன் பிடிக்க போட்ட வலையில் பூரா பாம்பு விழுந்து கிடக்குது. சரி வாங்க இப்போ காட்டுறேன். சரி வாங்க இப்போ பேக் போஸ்ட்டில் அமராவதி ஆற்றையும் காட்டுறேன். பூரா பாம்பு, நீங்களே பாருங்க. அதான் தெரியுதுங்களா? எல்லாம் நேற்றே ஒரு நைட் போட்டது வலை. நேற்றே விழுந்து பாம்பு செத்து போச்சு. வலை பூரா பாம்புதான். ஒன்று ரெண்டு மூணு நாலு பாம்பு விழுந்துருக்குது பாருங்க. சரி வாங்க இப்போ தூக்கி காட்டுறேன். குட்டியாக ஒரு மீன் விழுந்துருக்குது. அநேகமாக ஆற்று கண்டைன்னு நினைக்கிறேன். இதோ இது ஒரு மீன் குட்டியாக விழுந்துருக்குது. சரி வாங்க இப்போ பாம்பை பார்க்கலாம். மீன் போட்டு கடிச்சு குதறி இருக்குது. இங்கே பாருங்க, இது என்ன பாம்புன்னு தெரியலை. பார்த்தா விரி நாட்டு இருக்குது, குறு விரி நாட்டு இருக்குது. இது ஒன்று ஆச்சுங்களா? அப்புறம் இது ஒரு சரியான ஜீவ ரெண்டு பேர். இங்கே பாருங்களேன், மீன் போட்டு பாம்பையை போட்டு கடிச்செறிஞ்சிருச்சு. பாருங்களேன், எத்தா சோடுக்கு மீன் பார்க்கற எத்தா சோடு கிடக்குது பாருங்களேன். முரட்டு சீவை. அப்புறம் அப்படியே வந்தோம்னா இங்கே ஒருத்தர் விழுந்து கிடக்குறாரு பாருங்க. ஆச்சாய், இதாக பாருங்க, ஏத்தாச்சோடு இருக்கிறாரு பாருங்க. மீன் உழுவுன்னு பார்த்தா பாம்பு உளுந்துருக்குதுங்க. பாம்பை பாருங்க, முரட்டு பாம்பு அப்படியே. ஆச்சா இல்லைங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா நிது இருக்குது. இதனால இதில் பூரா பாம்பு தான் இருக்க மாட்டேங்குது. நேற்று நைட்டு போட்ட மீன் வலையில் நான்கு பாம்புகள் விழுந்து கிடக்கிறது. நீங்களே பாருங்கள். அநேகமாக நைட்டு இங்கே பூரா பாம்பு நடமாட்டமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு புதராக இருக்குது. நாங்கள் கூட ஃபஸ்ட்டு வந்து பார்க்குற போது மாபெரும் ஆறா மீன் விழுந்துருச்சுன்னு தான் நினச்சிக்கிட்டு ஆசை ஆசையாக வந்து பார்த்தேன். அப்புறம் பார்த்தா தெரியுது முரட்டு பாம்பு, நல்லா பாம்பாக விழுந்து கிடக்கு. ஆறா மீன் உழுவும்னு பார்த்தா பாம்பாக விழுந்து கிடக்குது. இது என்ன கொடுமை பார்த்தீங்களா? ம் மீன் வலையில் பாம்பு விழுந்தது தலைப்புங்க. அதுக்கு தான் இது கரெக்டாக வரும். பாருங்களேன், அநியாயம். ரெண்டே ரெண்டு மீன், ரெண்டு மீன், அது துக்குளிக்கூண்டு மீன், பாம்பு இத்தச்சோடு விழுந்து கிடக்குது. நீங்களே பாருங்க, அநியாயத்துக்கு ரெண்டு மீன், அது துக்குளிக்கூண்டு மீன், பாம்பு இத்தச்சோடு. என்ன கொடுமை சரவணாகுது. சரி வாங்க, அப்புறம் என்ன பண்ணுறது? இன்றைக்கி நம்மளுக்கு கிடைச்சது அவ்வளவுதான். அப்புறம் இப்போ எந்த நேரம் இது ஒரு வலை ஒன்று இந்த பக்கம் ஒரு வலை விட்டுருக்குறோம். ஒரு பத்து மீனாடு கிடச்சிது. அது இதுக்குள்ளே இருக்கிறாங்க. இப்போ வலை விட்டுருக்கிறதே. அப்புறம் ஒரு வலை வந்து இதுங்க. இதில் எத்தனை பாம்பு குட்டி விழுந்து கிடக்குதோ போய் எடுத்து பார்த்தா தான் தெரியும். இதில் மீன் விழுந்த மாதிரி ஒன்றும் தெரியல. பாம்பு இது எத்தனை விழுந்துருக்குதா தெரியல. பார்ப்போம், எடுத்து பார்ப்போம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களே பார்த்துருப்பீங்க, பாருங்கள். அமராவதி ஆற்றில் தற்போது தண்ணி குறைவாக போகுது. மீன் பிடிக்கணும்னா நல்லா வாங்க, மீன் பிடிக்கலாம், நிறையா இருக்குது. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த video. இந்த video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், என் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.